அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவு வீட்டுக்கு வரக்கூடிய உறவினர்கள் நண்பர்களுக்கு இதை கொடுங்கள் அப்படிங்கிறது. கண்டிப்பாக இதை பார்க்கும்போது ஒரு சின்ன நெருடல் கூட ஏற்படலாம். முழுமையாக கேளுங்க, அதனுடைய அர்த்தம் புரிந்துவிடும். பொதுவாக நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தண்ணீர் கொடுப்போம், அல்லது ஜூஸ் கலந்து கொடுப்பாங்க, காஃபி கொடுப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் கொடுப்பாங்க. குறிப்பாக மோர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வீட்டை விட்டு கிளம்புறாங்க இல்லையா, அப்போ சில விஷயங்களை கொடுத்து அனுப்புங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கமும் கூட. என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, வீட்டில் எப்போவுமே வளையல் வாங்கி வச்சிருக்கலாம், சின்னதாக ரவிக்கை துணி வாங்கி வச்சுக்கலாம், நல்ல புத்தகங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, கனிகள் ஏதாவது இருந்ததுன்னா வாங்கி வச்சுக்கலாம். எப்போவுமே இருக்கும் வீட்டில். புத்தகங்கள் மட்டும் வந்து நம்ம நல்ல புத்தகங்களாக வாங்கி வைத்துக்கொள்வது ரொம்ப உத்தமமும் கூட. இப்போ வீட்டுக்கு வர்றது பெண்களாக இருந்தால் இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயத்தையும் கொடுக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி பூ வாங்கி வச்சுருக்கோம், வளையல் வாங்கி வச்சுருக்கோம், புத்தகம் வாங்கி வச்சுருக்கோம், பேனா பென்சில் எது எதுவாக இருந்தாலும் பெண்களுக்கு கொடுக்கலாம். இப்போ குழந்தைகளாக இருக்க பட்சத்தில் வந்திருக்காங்கன்னா ஒரு பேனாவோ பென்சிலோ அவங்க கையில் கொடுத்து விடலாம். ஆண்கள் வர்றாங்கன்னா நல்ல புத்தகங்களை கொடுக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. பெண்களுக்கு அந்த மஞ்சள் கயிறு, விரலி மஞ்சள் கொடுக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படிங்கிறது நமக்கு ஏனும் தெரியும். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ நம்ம குறிப்பாக சொல்றது, இவ்வாறு கொடுக்கும் போது அவர்கள் மன மகிழ்ச்சி அடைவார்கள், நம் குடும்பமும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கருத்தும் கூட. ஆனால் இப்போ இந்த தலைப்பை பார்த்ததுமே எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் வரும் இல்லையா, சொந்தக்காரங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையே இப்போ ஏதோ தீண்டத்தகாத வார்த்தை மாதிரி போயிடுச்சு. அது ஏதோ தவறான வார்த்தை போலவே இந்த சமூகத்துக்குள்ள சில விஷமைகள் வந்து பரப்புகிறார்களோ அப்படிங்கிற ஐயப்பாடு எப்பவுமே இருக்கு. அது நம்ம மனசுலேயும் விழுந்துருச்சு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பமாக வாழ்ந்தாங்க. ஒரு குடும்பத்தில் பத்து பதினஞ்சு பேர்லாம் என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு அந்த கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி கூட்டு குடும்பம் ஒரு பதினஞ்சு பேர்த்துக்கு மேலே இருக்கிற குடும்பத்தெல்லாம் பார்க்கறது ரொம்ப அதிசயமாக இருக்குது. உலக அதிசயத்தில் ஒன்று வைக்கிற மாதிரி இருக்குது. அது இருந்தாலும் இந்த இடத்துல எப்படி அந்த விஷ விதைகள் விதைக்கப்பட்டன அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இப்போ அடியேன்னு சொல்கிற இந்த வார்த்தை எல்லாத்து மனசுக்குள்ளேயும் இருக்கான்னு பாருங்களேன். இப்போ சொந்தக்காரங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மனசுக்கு என்ன வருதுன்னு பார்க்கணும். They are poisonous அப்படின்னே சொல்கிறாங்க, காதில் கேட்குற மாதிரி ரொம்ப விஷத்தனமானவங்க. அப்படியே அந்த சொந்தக்காரங்களை வந்து நம்ம எந்த இடத்துலையும் வைக்க முடியாது. நம்மளை பார்த்தாலே பொறாமப்படுவாங்க, கோவப்படுவாங்க, வைத்தறிச்சப்படுவாங்க. நம்ம முன்னேறிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு பொறுக்காது இப்படிங்கிற வார்த்தை நம்ம மனசுக்குள்ளே வருதா அப்படிங்கிறத மட்டும் கேளுங்களேன். இது எப்படி விதைக்கப்பட்டிருக்கும்? ஒன்று சின்ன திரை, பெரிய திரை, சமூக ஊடகங்கள், அல்லது நம்மக்கிட்ட சொன்னவங்க பிடிச்சவங்க இப்படி இருந்திருக்கலாம். ஆனால் அடியன் கேட்கிற ஒரே விஷயம் என்னன்னா, உண்மையாலுமே நல்ல சொந்தக்காரங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது தான்.
நல்ல சொந்தக்காரங்களை பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது தான். பார்த்துருப்போங்க, அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் இந்த சமூகம் கட்டமைக்கின்ற ஒரு பிம்பம் இருக்கு இல்லையா, அந்த வழியா அவங்களையுமே நம்ம தப்பான கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இப்ப என்னிடம் வந்து யாரேனும் வினவுகிறார்கள், என்னன்னு கேட்குறாங்கன்னா, உங்க சொந்தக்காரங்க எப்படின்னா, நான் என்ன சொல்றேன், என் சொந்தக்காரங்க எல்லாம் ரொம்ப விஷமானவங்கப்பா, என் வளர்ச்சியை பிடிக்கவே பிடிக்க மாட்டேங்குது அவங்களுக்கு, அது என்ன ஒரு குணம், நம்ம வளர்றது பிடிக்காதா அப்படின்னு நான் கேட்குறேன். நான் யாராச்சும் ஒரு நபரை குறிப்பிட்டு சொல்றேன்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட நீங்க போய் கேளுங்க, உங்க சொந்தக்காரங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்ட்டு. அவரும் சொல்லுவாரு, என்னன்னா சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து விஷத்தன்மையானவங்க, யாருமே என் வளர்ச்சியை பொறுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு அவர் என்ன குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அவர் கெட்டவரா தெரிகிறாரு, அவருக்கு நான் கெட்டவரா தெரிகிறேன் அப்படிங்கிற பட்சத்துல இங்க யார் தான் உண்மையானவங்க? இங்க யார் தான் உண்மையானவங்க? அதே இப்ப ஒரு கட்டமைப்பும் கட்டப்படுகிறது என்ன அப்படின்னா, உண்மைதான், இல்லைன்னு சொல்லல, ஆஹ் சொந்தக்காரங்களை விட நண்பர்கள் பரவாயில்ல அப்படிங்கிற அந்த ஒரு வாக்கியத்தை அழகா உள்ள கொண்டாந்து இணைக்கிறாங்க. எப்பவுமே நண்பர்கள் உண்மையானவர்களாகவே இருக்கிறார்களா அப்படின்னா கண்டிப்பா இருக்கிறாங்க. அதுலயும் அங்க எதிர்மறை தன்மையும் வந்து விடுகிறது. அது அனைவருமே உணர்வது தான். இப்ப இது அடியேன் கூற வேண்டிய காரணம் என்ன? இது வளவளன்னு பேசுற விஷயம் இல்லை, வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை அடியேன் குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப எனக்கு என் சொந்தக்காரங்க கெட்டவங்களா தெரியுறாங்க. நான் சொன்ன ஒரு குறிப்பிட்ட நபர், அந்த நபர் யாருக்காவது நண்பராக இருப்பார், சரிதானுங்களே. அந்த நண்பர் வந்து என்ன, நான் சொன்ன இந்த கெட்டவரை வந்து ரொம்ப நல்லவர், எனக்கு ரொம்ப நல்லது செய்கிறவர் அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத நம்ம தான் தீர்மானிக்கணும். சமய சந்தர்ப்பங்கள், தன் குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் அப்படிங்கிறப்ப அந்த பிரிவினை மனதிற்குள் உண்டாகிறதோ அப்படிங்கிற ஒரு சின்ன கவலையும் இருக்கும். எதிர்பார்ப்பு, அந்த நண்பர்களிடையே அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது. ஆனால் உறவினர்களிடையே இருக்கு. இந்த போட்டி பொறாமையும் சேர்ந்து வந்து விடுவதன் காரணமாக தான் இந்த வாக்கியம் அங்கு கட்டமைகிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ நண்பர்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்னேறாங்கன்னா அந்த போட்டி பொறாமை கம்மியாக இருக்கு. என் ஃப்ரெண்டு வளர்றான்டா, இந்த படுறா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை அங்கே அது இருக்கு. ஆனால் சொந்த பந்தம்னு வரும்போது என் குழந்தை என்ன வேலைக்கு போல, என் பையன் இன்னும் அந்த அளவுக்கு சம்பாதிக்கலை, ஆனால் அவன் சம்பாதிக்கிறான் அப்படின்னு நினைக்கும் போது தான் அந்த பிரச்சனை. ஆனால் உண்மையாகவே இந்த ரெண்டு பேருமே நல்லவங்க தான். ஏன் தன் குடும்பம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருக்கும்போது தன்னிடம் இருக்கக்கூடிய குழந்தை உயர்வாக வர வேண்டும் என்ற அந்த ஆசை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். அந்த ஆசை தான் நம்மளை எங்கே கொண்டு போய் விட்டுருதுன்னா அடுத்த குழந்தையை பார்த்து பொறாமைப்படும் வகையில் விட்டுருது. என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், இன்னொருத்தங்க ஒரு படி மேலே போகும்போது என்னால் முடியலையே அப்படிங்கிற ஆதங்கம் தான் அந்த இடத்துல பொறாமையாக மாறுதே தவிர இவங்க கெட்டவங்க அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு கெட்டவங்களா தெரிகிற ஒருத்தங்க இன்னொரு இன்னொருவங்களுக்கு ரொம்ப முக்கியமான நபராகவோ அல்லது அவர்களுடைய அனுதாபியாகவோ அல்லது அவர்கள் நலன் விரும்பியாக கூட இருக்கலாம், கண்டிப்பா இருப்பார்கள். அப்ப இந்த நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டமைப்புக்குள்ள எளிதில் போயிடக்கூடாது. இது எப்ப இந்த குணம், இந்த பொறாமை குணம் இல்லாமல் இருந்திருக்கும் அப்படின்னா அடியேனுடைய கருத்து தான் இது, அவரவர்களுக்கு தகுந்தாற் போல அந்த கருத்துக்கள் மாறும். அந்த கூட்டு குடும்பம்ங்கிற ஒரு பெரிய கூடு இருக்கு இல்லையா, தேன் கூடு. அந்த தேன் கூட்டுல இருந்து இந்த ராணி தேனி எல்லாத்தையும் வழி நடத்துற மாதிரி அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு பெண் இருந்திருப்பாங்க, அல்லது ஆண், யாரா வேணாலும் இருந்திருப்பாங்க. அந்த குடும்பத்தை அப்படியே வந்து கோழி தனது குஞ்சுகளை வந்து அடை காப்பது போல எந்த பிரச்சனை வந்தாலும் அப்படியே அதை தீர்த்து கொண்டே வந்திருப்பாங்க. ஐம்பது அறுபது பேர் கூட இருந்திருப்பாங்க. அந்த குடும்பத்துல சண்டை வரும், சச்சரவு வரும். எந்த இடத்துல ரெண்டு பேர் சேர்ந்துட்டா சண்டை வந்துடும். ஒரு இடத்துல மாற்று கருத்து கொண்ட ரெண்டு பேர் இருந்துட்டா சண்டை வரும். அப்படி இருக்கிறது இப்ப ஐம்பது பேருக்குள்ள சண்டை வரும். ஆனா அந்த இடத்துல குடும்பம்னு வரும்போது எல்லாம் ஒற்றுமையா போயிடுவாங்க. சார் போப்பா சரியா போயிடும் போ அப்படின்னு போன காலகட்டங்கள்ல என்னுடைய தங்கச்சி மகன், என்னுடைய அண்ணன் மகன், அந்த ஒரு பிணைப்பு இருந்தது. இன்றளவும் அது இருக்கிறது. எனது அண்ணன் எனது தங்கை அப்படிங்கிற வகையில் இருக்கு. ஆனா அவங்களோட குடும்பத்துடைய உயர்வு அப்படின்னு போகும்போதுதான் என்னை விட ஒரு படி மேலே போயிட்டாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு எதிர்ப்பு, ஒரு ஒரு மாதிரியான மனநிலை வரும்போதுதான் அவங்களுக்கு நம்மளும் நமக்கு அவங்களும் எதிரியா தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனா உண்மையாகவே அவர்கள் எதிரிகள் அல்ல. இது வந்து சமூகத்தால் கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பார்க்குற இடத்துல எல்லாம் சொந்தக்காரனா இப்படித்தான், சொந்தக்காரனா இப்படித்தான், சொந்தக்காரனா இப்படிதான் சொல்லி சொல்லியே நம்ம மனசுக்குள்ள எப்படி ஆயிடுச்சுன்னா, அப்ப சொந்தக்காரனாவே அப்படித்தான் போல, சொந்தக்காரன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தாண்டா இவ்வளோ தூரத்துல வந்து வீடு கட்டினேன்ற அளவுக்கெல்லாம் நிறைய இடங்கள்ல திணிக்கப்படுகிறது அல்லவா? அப்ப அவ்வளவு மோசமானவங்கள் அல்ல. நம்ம ஒரு சொந்தக்காரங்களை பார்த்து அவங்க மோசமானவங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நம்ம யாரு? நம்ம ரொம்ப பெரிய சொந்தக்காரங்களா இருப்போம். அப்ப நம்ம மட்டும் யோசிச்சு பாருங்களேன். அப்ப இந்த மனநிலை எல்லோரிடமும் மாற வேண்டும், எல்லோரிடமும் மாற வேண்டும். ஏன்னா ஆபத்துல நண்பர்கள் உதவுவாங்க, எதிர்பார்ப்பில்லாத நண்பர்கள். அதே போல உறவினர்கள்லையும் எதிர்பார்ப்பு இல்லாத உறவினர்கள் இருப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா இந்த உலகத்துல தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் நல்லவங்க தாங்க. நீங்க ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்காட்டியும் சரி, அந்த ஒரு சதவீதத்தை ஏன் எப்பவும் சொல்றோம்னா, எந்த இடத்துலயும் அறிவியல் பூர்வமா சொல்றப்ப கூட நூறு சதவீதம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சில இடத்துல அந்த எரர் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளுக்கு தெரியாம சில தவறுகள். அதுக்கு தான் அந்த நீங்க இன்னும் வச்சுங்களேன், தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் நல்லவர்கள் தான். அந்த அறிவியல்ல சொல்ற மாதிரி சில எரர் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும் அப்படிம்பாங்கல்ல, ரொம்ப எக்ஸப்ஷனல் சில பேர் இருப்பாங்க. எல்லாத்து மேலேயும் பொறாமப்படுவாங்க, எதுக்கு பொறாமப்படுறாங்கன்னே தெரியாது, எல்லாத்து மேலேயும் கோவப்படுவாங்க. அப்படி ஒரு சிலர் வேணா இருக்கலாமே தவிர, ஆனா எல்லாருமே நல்லவங்க தான் அப்படிங்கிறது போக போகத்தான் நம்மளுக்கு புரியும். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பம் வரும், அந்த சந்தர்ப்பத்தில் உதவாமல் போயிருந்திருப்பாங்க. காரணம், அவர்களிடம் உண்மையாகவே கையில் பணம் இருந்திருக்காது, உதவக்கூடிய சூழ்நிலையில் இருந்திருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு நம்ம கஷ்டப்படுறப்ப அவன் உதவலையே அப்படின்னு தோணிருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நம்ம கையில் பணம் இருந்தப்ப நாலு பேர் கேட்டிருப்பாங்க. அப்போ நம்மளால் கொடுக்க முடியாத சூழ்நிலையாக இருந்திருக்கும், இல்லை வச்சுக்கிட்டே கொடுக்காம கூட இருந்திருப்போம். அப்போ யார் நல்லவங்க அப்படிங்கிற தீர்மானத்துக்கு எப்படி வர்றது? ஆபத்தில் உதவ வேண்டும், ஆபத்தில் உதவ வேண்டும். அப்பொழுது அந்த நட்பாகட்டும் அந்த உறவாகட்டும் ரொம்ப இறுக்கமாக இருக்கும். என்னால் பணத்தை கொடுத்து கூட உதவ முடியல அப்படின்னா அவங்களோட தோள் கொடுத்து தோள் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த உறவுகள் ரொம்ப பிணைப்பானதுங்க. அக்கா, தங்கச்சி, மாமன், மைத்துனர், அந்த மாதிரி வரிசையாக சொல்லிக்கிட்டே போவாங்க. மாமியார், மாமனார், அப்பா, அம்மா. இது ஒரு ஆலமரம், இது ஒரு ஆலமரம். அந்த குடும்பம் அப்படிங்கிற அந்த பெரிய மரத்தோட அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அது விழுந்துராம இந்த விழுதுகள் எல்லாம் தாங்கி பிடித்து கொண்டிருக்கும். அப்ப அந்த பந்தங்கள் உடையும் போதுதான் இந்த குடும்பம் அப்படிங்கிறத பத்தியே ஒரு பெரிய கேள்வி வந்துடுது. நம்மளோட மரபுகள்ல இந்த குடும்பம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம். இப்ப எல்லாம் என்ன சொல்றதுன்னே புரியாத அளவுக்கு போயிடுச்சு. ரொம்ப கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வீட்டை கட்டி பால் காய்ச்சி உள்ளே போய் தனி குடித்தனம் அப்படிங்கிற பேரில் கணவன் மனைவி குழந்தைகளோடு இருக்கிறார்கள். குழந்தைகளை பார்த்து கொள்வதற்கு பதினைந்திலிருந்து இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு நபரை கூட்டிக் கொண்டு வேலைக்கு அமர வைத்து அவர்களுக்கு வேணுங்கிற படையெல்லாம் செய்கிறாங்க. தான் சாப்பிட்றத கொடுக்குறாங்க. அவ்வளோ பரந்த மனசாய்விட்ட மனித குலத்திலே தன்னை பெற்றெடுத்த தாயையோ தந்தையோ பார்த்து கொள்வதற்கு நேரமில்லை, அவர்களுக்கு செலவு செய்ய காசில்லை, உடன் வைத்து அன்பு காட்ட மனமில்லை அப்படிங்கிறப்ப தான் பெரிய கேள்வியாக வருது. இதை சொன்னோம்னா அடுத்து சொல்லுவாங்க, அவங்க எவ்வளோ வெஞ்சன்ஸாக இருக்காங்க தெரியுமா, எங்கள் மாமியார்லாம் அவ்வளோ கொடுமைக்காரங்க, எங்கள் மாமனார்லாம் அவ்வளோ கொடுமைக்காரங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சில வாக்கியங்களும் அங்கு வந்து விடுகிறது. அது அவரவர் சூழ்நிலைகளை பார்த்தால் தான் தெரியும். ஆனால் எல்லாருமே அதை சொல்லும்போது தான் ஒரு நெருடல் வருது. எல்லா மாமனாரும் எல்லா மாமியாரும் அப்படி மோசமானவங்களா இல்லை. சரி, அப்படி ஒருவேளை அவங்க இருந்தால் நீங்கள் அப்படி இல்லாமல் இருப்பீங்களா அப்படிங்கிறத நம்ம நம்ம தான் கேட்டுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு ஜென்ரேஷனில் இப்போ இருக்கோம். நாளைக்கு நம்ம குழந்தைகளுக்கு திருமணம் ஆகும் போது நாமும் அந்த மாமனார் மாமியாருங்கிற ஸ்தானத்துக்கு வருவோம். அப்போ நம்ம குழந்தைகள் நம்ம விட்டு தனியாக பிரிகின்றன அப்படிங்கும் போது அப்போ நம்ம அதை உணர்ந்துக்குவோமா, நம்ம கெட்டவங்களா இருந்திருக்கோமோ அப்படின்ட்டு. நம்ம குழந்தைகள் நம்ம ஏற்றுக்கொள்ள போவதில்லை. ஏன்னா நம்மளை பார்த்து பார்த்து வளர்றாங்க. குடும்பம்னா என்ன, கல்யாணம்னா அப்பா அம்மா விட்டுட்டு வந்துடணும் அப்படிங்கிறதான் இப்போ குழந்தைகள் மனசுல இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம், என் மாமனார் என்ன கொடுமைப்படுத்தினார், என் மாமியார் கொடுமைப்படுத்தினாங்க நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் குழந்தைகள் இதை எப்படி எடுத்துக்குவாங்கன்னா, குடும்பம்னாவே என்ன ஆர்கிடெக்சர் அப்படின்னா கல்யாணம் ஆனதுமே தனியாக வந்துடணும் மாட்டிருக்கு அப்படின்ட்டு பிறகு நம்ம விட்டு பிரி அப்போ நம்ம மன ஏக்கம் என்னமா இருக்கும், நம்ம கூட இருக்கணும்னு நினைப்போமா அல்லது பிரிந்து செல்லணும்னு நினைப்போமா? அப்போ மா வரக்கூடிய மருமகளிடம் போய் நம்ம சொல்லுவோமா, நான் ரொம்ப நல்லவமா, தயவு செஞ்சு பார்த்துக்கு, என்னை கடைசி காலத்தில் விட்டுறாதுன்னு கெஞ்ச முடியுமா? முடியாது. ஏன்னா அந்த குழந்தைகள் எல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்து விட்டன. குடும்பம்னாவே என்ன, கல்யாணம் ஆனதுமே தனியாக போயிடணும், வேலைக்கு ஆள் வச்சுக்கணும், இதுதான் குடும்பம்ன்ற மனநிலைக்கு போயிட்டா இந்த சமுதாயம் எங்கே போக போகுது அப்படிங்கிறது பெரிய கேள்வி ஆகிடும். இது சில பேர் பிற்போக்கு முற்போக்கு நிறைய வார்த்தைகளை போட்டு இதை பேசலாம். பொதுவாகவே வாழ்க்கைன்னா எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பேர் தான் வாழ்க்கை. எல்லோருமே இணைந்து ஒரு இடத்துல சந்தோஷமாக இருக்க முடியுது அப்படின்னா அது வெற்றிகரமான வாழ்க்கை. அதைத்தான் வந்து நம்ம மரபுகள் சொல்லி கொடுத்துருக்கு. நம்ம ஆன்மீக ரீதியாக பல விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்கிறார்கள், தர்மத்தின் வழியாக சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய இன்பம் அப்படின்னு வரும்போது அது ஒரு குறிப்பிட்ட நாள், நம்ம ரத்தம் சூடாக இருக்கிறவர்களும் அந்த என்னுடைய இன்பம் அப்படிங்கிறது பெருசாக தெரியும். ரத்தம் சுண்டும் போது பிறருடைய துணை இல்லாமல் என்னால் இயங்க முடியல அப்படின்னு சூழ்நிலை வரும்போது நீங்கள் பிறரை நாடும் போது அவர்களும் சொல்வார்கள் எனது இன்பம் அப்படின்னு. அவங்க ரத்தம் சூடாக இருக்கும், அப்போ நம்மை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சிறு வயதிலிருந்தே நாம் என்ன குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோமோ அதுதான் அந்த குழந்தைகள் வந்து தனியாக தெரிவது. அப்போ சொந்த பந்தம்னா என்ன, நாலு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், அவங்களுக்கு நல்லதை உபதேசிக்கணும். சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனுக்கு விழாக்கள் ஏதாவது வைக்கிறாங்களா கொண்டு போய் இதுதான் உன் சித்தி, இதுதான் உன் மாமான்னு அறிமுகப்படுத்தி வைங்க. அப்படியெல்லாம் செய்யும் பொழுது அந்த வீட்டு குழந்தைகளையும் ஒரு பெரிய மனதோடு, எளிதில் வராது, ஒரு பெரிய மனதோடு நம்ம குழந்தைக்கு வாங்கி கொடுக்குற விஷயங்களை அந்த குழந்தைக்கு சேர்த்து வாங்கி கொடுத்து பாருங்க. இந்த பொறாமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழியும், கொஞ்சம் கொஞ்சமாக போகும், உடனே போகாது. அந்த அம்மா வந்து தான் குழந்தைய பார்த்துக்கிற மாதிரியே பார்த்துக்கிறாங்கப்பா அப்படின்னு யாராச்சும் ஒருத்தர் சொல்கிறப்ப தான் இந்த குழந்தை மேலே இருக்கிற அந்த பொறாமை அவங்களுக்கு போகும். இதை நம்ம தான் சரி செய்ய முடியும், நம்ம தான் சரி. ஏன்னா இது விஷ விதைகள் வந்து வேறு வேற நல்லா வேர் விட்டு போயிடுச்சு. எத்தனையோ மீடியா மூலமா வெள்ளித்திரை சின்னத்திரை பார்த்தா பார்க்குற மருமகெல்லாம் கொடுமைக்காரின்னு காமிக்கிறாங்க, பார்க்குற மாமியாரெல்லாம் கொடுமை, எங்கதான்ப்பா நல்லவங்க இருப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம மனசுக்குள்ள ஒரு தேவையில்லாத எண்ணத்தை வளர்த்து விட்டுட்டாங்க. அது காலப்போக்கில் மாறும் நம்புவோம். அதுக்கு அடிப்படையாக நம்ம முதல்ல மாறுவோம், அதுதான் வந்து சிறப்பானதாக இருக்கும்.